இன்றைய மன்னா ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆபிரகாமுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதம். இங்கு கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், வலப்பக்கமும் இடப்பக்கமும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று சொன்ன தேவன் அவருடைய ஆசீர்வாதத்தினால்தான் அதை செய்ய முடியும். ஆபிரகாமை அழைத்த போது இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து அழைத்தார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நிபந்தனையோடு அழைக்கிறார். என்ன நிபந்தனை? நான் காண்பிக்கிற இடத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஆபிரகாமை பெருக பண்ணினவர் உங்களையும் பெருக பண்ணுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமை சகல விதங்களில் கர்த்தர் ஆசீர்வதித்து வந்தார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தருவீராக, இன்னும் பெருக பண்ணுவீராக. அவங்க ஆசீர்வாதமாக இருக்கட்டும், அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளை தாரும். அநேகருக்கு அவங்களை ஆசீர்வாதமாய் வையும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.